Hello viewers, welcome to RSP solution. Government student வந்து லேப்டாப் இப்போ தான் புதுசாக வாங்கியிருப்பாங்க. எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. திடீர்னு OS போயிடும். போகிறப்ப 200 300, சில கடையில் வந்து 800 ரூவா கூட வாங்குவாங்க. ஒரிஜினல் OSன்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. அந்த மாதிரி ஏமாறாமல் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ உங்கள் லேப்டாப்பில் OS போயிடுச்சுன்னா யார்கிட்டயாவது லேப்டாப் வாங்கி பூட் சாஃப்ட்வேர் ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணணும். அடுத்து OSஐ நீங்கள் நெட்லேருந்து ஏற்றணும். ரெண்டுமே என்னோடய வெப்சைட்டில் கொடுத்துருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போ பூட் இன்ஸ்டால் பண்ண இடத்துக்கு போங்க. நான் வந்து ஏற்கனவே சாஃப்ட்வேரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் சாஃப்ட்வேருக்குள்ளே போகிறேன். வின் செட்டப் இன்ஸ்டால் பண்ணுங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணுறப்ப ரேர் ஃபைலில் தான் இருக்கும். அதை வந்து எக்ஸாக்ட் பண்ணி இந்த செட்டப்புக்குள்ளே போகணும். என்னோடய வெப்சைட்டில் வந்து இதை கிளியராக போட்டிருப்பேன். எப்படி இது இமேஜ் ஃபைலில் கிளியராக போட்டிருப்பேன், எப்படி இது கிளிக் பண்ணணும், எப்படி பண்ணணுன்ட்டு. இந்த வீடியோவிலும் அதே மாதிரி பார்த்து பண்ணுங்கள். அந்த பக்கத்தில் இருக்க பட்டன் நமக்கு இது விண்டோஸ் 7 8 9 10 வரைக்கும் பார்த்துக்கலாம். iOS ஃபைலில் டவுன்லோட் ஆகும். சாதாரண விண்டோஸ் இருக்கிறப்ப டவுன்லோட் ஆகாது. நான் கொடுத்துருக்க சாஃப்ட்வேர் வந்து ISO file software தான் கொடுத்துருக்கேன் என்னோடய வெப்சைட்டில். கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கோ கொடுங்க. அட்வான்ஸ் ஆப்ஷன் எது கொடுக்கணுன்னா சில இடத்துல எரர் காட்டும். பூட் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணணும் பென்ட்ரைவில் லோடு பண்ணுறப்ப. அதுக்காண்டி தான் அட்வான்ஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணணும். கஸ்டம் மெனு கிளிக் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி கஸ்டம் மெனு கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணுறப்ப நேம் காமிக்கும். ஃபஸ்ட் நேம் வந்து எது வேணால் கொடுக்கலாம். விண்டோஸ் நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு அடுத்த ஆப்ஷனில் விண்டோஸ் 7 நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு ஓகே பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே ஃபார்மேட் இருக்கிறனால கொஞ்ச நேரம் லோட் ஆகும். 2 டைம் லோட் ஆகும். குயிக்காக லோட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் டெஸ்ட்டுன்னு கொடுக்கணும். லோட் ஆகுதான்னு பாருங்கள். ரொம்ப நேரம் எடுக்கும், 5 மினிட்ஸு ஆகும். இல்லை பார்த்து பண்ணுங்கள். பூட் ஆகலைன்னா இன்னொரு டைம் பூட் பண்ணி பண்ணுங்கள். கண்டிப்பாக வரும், ஒர்க் ஆகும். அடுத்து நெக்ஸ்ட் ஆப்ஷனில் எப்படி விண்டோஸ் பண்ணலான்னு பார்ப்போம். வாங்க அதுக்குள்ளே போவோம். 7 எப்படி போடலான்னு பார்ப்போம்.
இப்போ பென்ட்ரைவில் பூட் பண்ணிட்டீங்க. பென்ட்ரைவ் லேப்டாப்பில் போட்டுக்கோங்க, ஆன் பண்ணுங்கள். நான் இதை வந்து கவர்மெண்ட் லேப்டாப் தான் சொல்கிறேன். இதே ப்ரொசீஜர் வந்து எல்லா லேப்டாப்புக்கும் அப்ளிகேபிள் ஆகும். அந்த கீ மட்டும் தான் வேறு வரும், F1 F2ன்ட்டு. கவர்மெண்ட் லேப்டாப்பில் F12. அடுத்து F1 அமுக்குங்க. ஃபஸ்ட்டு இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். 0 விண்டோஸ்ன்னு இருக்கும், அதில் விண்டோஸ் 7 இருக்கும். என்ன ஓஎஸோ அந்த இது கிளிக் பண்ணுவாங்க. நம்ம விண்டோஸ் 7 தான் போட்டிருக்கோம். விண்டோஸ் 7 இப்போ லோட் ஆகும். நெக்ஸ்ட்டு கொடுங்க. ஆப்ஷனில் நான் நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். இப்போ இன்ஸ்டால்னு கொடுங்க. செட்டப் லோட் ஆகும். ஒரு 5 செகண்ட் எடுக்கும். இதில் வந்து 3 ஆப்ஷன் இருக்கும், STD, DAS, OEMன்ட்டு. OEM வந்து நீங்கள் கிளிக் கொடுங்க. STD வந்து லைசன்ஸ் இருக்காது, நீங்களாக லைசன்ஸ் ஆன்லைனில் தேடி போடுற மணிக்கு இருக்கும். DEMனு அதே மாதிரி தான். OEM வந்து நீங்கள் புதுசாக இப்போ தான் நெட்லேருந்து ஏற்றுனீங்கன்னா OEM install பண்ணலாம், இல்லைனா DEM தான் இன்ஸ்டால் பண்ணணும். நான் இப்போ OEM install பண்ணுறேன். இப்போ தான் புதுசாக நெட்லேருந்து ஏற்றுனனால விண்டோஸ் 7 ப்ரொஃபஷ்னல் போடுறேன். இதில் எல்லா OS இருக்கும். நெக்ஸ்ட்டு கொடுங்க. I accept and அக்ரிமெண்ட்டுன்னு கொடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அந்த ஆப்ஷனில் வந்து கஸ்டம்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பேஜே OS C ஃபோல்டருக்கு தான் போகும். அதை ஃபார்மேட் அடிச்சுட்டு அந்த ஆப்ஷன் போங்க. போனீங்கன்னா இந்த டயலாக் பாக்ஸ் வரும். இப்போ இன்ஸ்டால் ஆகும். காப்பிங் விண்டோஸ் ஃபுல்லாக போயிடும். அடுத்து இந்த மாதிரி கெட்டிங் ஃபைல் ரெடின்னு வரும். ரீஸ்டார்ட் ஆகும். ரீஸ்டார்ட் ஆகிறப்ப பயப்படாதீங்க, பேசிக் ப்ரொசீஜர் தான். என்டர் கீ இல்லைன்னா ஸ்பேஸ் பார் எந்த சுவிட்ச் வேணால் அமுக்கலாம். அமுக்கிறப்ப ரீஸ்டார்ட்டு குயிக்காக ஆகும். இப்போ என்னோட இதில் ரீஸ்டார்ட் ஆக போகுது. இன்ஸ்டாலேஷன் ஃபியூச்சர்ஸு, அப்டேட்ஸு அது ஆனோடனே ரீஸ்டார்ட் ஆகும். இப்போ என்னோட இதில் ஆக போகுது.
இது ஆகிறப்ப பயப்படாதீங்க. உங்கள் லேப்டாப்பில் ஆனால் சார்ஜ் ப்ளக் பண்ணி இருக்கணும். ஃபுல் சார்ஜ் இருந்தாலும் ஒரு குறைச்சிட்டு ஒரு 5-10 நிமிஷம் கழித்து குறைச்சிட்டு ப்ளக் பண்ணி வைங்க. என்கிட்ட ட்ரைபேட் இல்லை, அதனால் கொஞ்சம் ப்ளராக தான் தெரியும். ஆனால் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும், புரிகிற மாதிரி தான் சொல்கிறேன். இப்போ ரீஸ்டார்ட் ஆயிடுச்சு. பென்ட்ரைவ் எதுவும் உருவாக்கக்கூடாது, தானாகவே உள்ளே போயிடும். பயப்பட தேவையில்ல, எதையும் கிளிக் பண்ண தேவையில்ல, தானாகவே உள்ளே போயிடும். ஸ்டார்டிங் விண்டோஸ்னு வருது. வந்தோடனே செட்டப் is updating வரும். சில பேர்த்துக்கு அதுலேருந்து ஓடும். ரீஸ்டார்ட் ஆனோடனே ஒரு 10 நிமிஷம் ஓடும். பயப்பட தேவையில்ல, திருப்பி ரீஸ்டார்ட் ஆகும், தேவையில்ல. எனக்கு வந்து குயிக்காக ரீஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஒரே ஸ்டெப்பில் முடிஞ்சிருச்சு. சில பேர்த்துக்கு 2 ஸ்டெப்பு வரும். இப்போ சர்வீஸ் ஸ்டார்ட் ஆகுது. இது கொஞ்ச நேரம் எடுக்கும். இப்போ திருப்பி இதாகும். அந்த இது முடிஞ்சோடனே ஆன் ஆயிரும். இப்போ கம்ப்யூட்டர் ஃபஸ்ட்டு யூஸ்க்கு கம்ப்யூட்டர் ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இப்போ தான் புரியும். ஸ்கிப் பண்ணேன்னா ஸ்டெப்பு விட்டு போயிடும். சில ஸ்டெப்பு நான் விட்டுருக்கோம், நான் வந்து வாய்ஸில் சொல்கிறேன். ரொம்ப நேரம் வீடியோ எடுக்கிறனால கட் பண்ணியிருப்பேன், அதெல்லாம் வாய்ஸில் சொல்லுவேன். அதெல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் கண்டினியூவாக பாருங்கள் வீடியோவை. இந்த மாதிரி லேட்டாகும், பயப்பட தேவையில்ல. லேட்டாச்சுனாலும் சில பேர்த்துக்கு ரொம்ப நேரம் எடுக்கும், எடுத்தாலும் பயப்பட தேவையில்ல. உங்கள் லேப்டாப்பை நீங்கள் அமர்த்தாமல் வச்சுருக்கணும். இப்போ வீடியோ பர்ஃபார்மன்ஸ் வந்துருச்சு. வந்தோடனே ஆன் ஆகும். உங்கள் நேமை டைப் அடிச்சுக்கோங்க. நான் வந்து வசந்தன் டைப் அடிக்கிறேன். VASANTH type அடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன்.
டைமை செட் பண்ணுங்கள். டைம் கரெக்டாக செட் பண்ணால் தான் உங்களுக்கு வரும். பாஸ்வேர்டு வைக்கலாம், வைக்காமல் இருக்கலாம். நெக்ஸ்ட்டு போனீங்கன்னா டைம் செட் பண்ணணும். ஆஸ்மி லேட்டர்னு கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த இதில் டைம் செட் பண்ணிக்கோங்க. +5:30ன்னு செட் பண்ணுங்கள். இந்தியாவோட டைமிங் +5:30 தான். அதை செட் பண்ணிக்கோங்க. இதே ப்ரொசீஜர் தான் விண்டோஸ் 8, 10க்குலாம். அதில் இதே ப்ரொசீஜர் யூஸ் பண்ணி நீங்கள் எந்த ஓஎஸ் வேணாலும் போடலாம். விண்டோஸ் 7க்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், டிஃபிகல்ட்டாக இருக்கும். விண்டோஸ் 8, 10க்கு ஈஸியாக தான் இருக்கும். டக்கு டக்குன்னு ப்ரொசீஜர் ஃபாலோ, டக்கு டக்குன்னு லேட்டாகாமல் டக்கு டக்குன்னு இன்ஸ்டால் ஆயிரும். இப்போ வந்து டெஸ்க்டாப் ஐக்கான்லாம் லார்ஜாக இருக்கும். அதெல்லாம் எப்படி சிறுசாக்குறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து விண்டோஸ் ஆக்டிவேட் ஆயிடுச்சான்னு பார்ப்போம் வாங்க. இப்போ டெஸ்க்டாப் ப்ரிப்பேர் ஆகிருக்கு. இது ஸ்டார்ட் மெனுக்கு போய்க்கோங்க. My computer வந்து டெஸ்க்டாப்பில் வைக்கிறதுக்கு இது ஈஸியான மெத்தடு. கம்ப்யூட்டரை ரைட் கிளிக் பண்ணிக்கோங்க. ஷோ அண்ட் டெஸ்க்டாப்னு இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். இப்போ மை கம்ப்யூட்டரில் ரைட் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸ்குள்ளே போய்க்கோங்க. போனீங்கன்னா விண்டோஸ் கீழே ஸ்வைப் பண்ணிங்கன்னா விண்டோஸ் is ஆக்டிவேட்டுன்னு இருக்கும். அப்படி ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா உங்கள் விண்டோஸ் ஃபுல் வெர்ஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சில பேர்த்துக்கு ஆக்டிவேட் ஆகாமல் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஓஎஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு மாதத்தில். அதனால் பார்த்து கரெக்டான ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணணும். இப்போ நம்ம ஸ்க்ரீனை எப்படி சிறுசாக்கலான்னு பார்ப்போம். ரைட் கிளிக் பண்ணுங்கள். நான் ரைட் கிளிக் பண்ணுறேன். அதில் ஸ்க்ரீன் ரிசொலேஷன் போங்க. 800 × 600 இருக்கா, அதில் வந்து கையின்னு வைக்கணும். கையின்னு வச்சு ஓகே கொடுங்க. அப்ளை கொடுத்தாலும் கரெக்டு தான். அப்ளை கொடுத்து ஓகே கொடுக்கணும். அதுக்கு ஸ்ட்ரைட்டாக ஓகேன்னு கொடுத்து கீப் சேஞ்சஸ்ன்னு கொடுத்தா போதும். அவ்வளோதான், டெஸ்க்டாப் சின்னதாகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.